அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். மாசி மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிவன் ராத்திரி. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த காவேரி ராஜபுரம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த குருவிமலை. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், கலவை அடுத்த பெண்ணக பள்ளத்தெரு. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், போலூர் டு செங்கம் அடுத்த பருவதமலை அடிவாரம். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், நெமிலி அடுத்த மகேந்திரவாடி நாடக மன்ற உரிமையாளர் ஊர்லயே நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த உமையாள்புரம். ஆரணி ஸ்ரீவாரி நாடக மன்றம், திமிரி அடுத்த கனியனூர். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், சித்தூர் டு திருப்பதி ரோடு அடுத்த சின்ன பண்டப்பள்ளி. ஆரணி பூவரசன் நாடக மன்றம், கொடைக்கல் ரெண்டாடி அடுத்த கல்லாங்குப்பம். ஆரணி துளசி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த பாடகம். ஆரணி மனோ நாடக மன்றம், செய்யாறு அடுத்த இளநீர் குன்றம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், வந்தவாசி டு ஒரத்தி அடுத்த கீழ் செம்பேடு. வடஇலுப்பை பரணி நாடக மன்றம், ஆரணி சந்தவாசல் அடுத்த கேலூர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், போலூர் அடுத்த மேல் சோழங்குப்பம். ஆரணி ஸ்ரீ சிவஸ்ரீ நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த எடப்பாளையம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு அடுத்த கூழமந்தல். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த அல்லியாலமங்கலம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், திருத்தணி அடுத்த கோணலம், கோணலத்திலே நாடகம். ஆரணி சபரி நாடக மன்றம், ஆரணி அடுத்த குட்டியம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், சென்னை கோயம்பேடு அடுத்த திருமங்கலம் வாட்டர் டேங்க். மேல்மருவத்தூர் சர்வசக்தி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஆரிய பெரும்பாக்கம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த
தக்கோலம் அடுத்த எடையார்பாக்கம்.
செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வள்ளிமலை அடுத்த புண்ணிய பூமி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். இன்னைக்கு பதிவு போறதுக்கு தாமதமானாலும் உங்களுடைய சகோதரி எப்ப பதிவு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகள் மற்றும் குட்டீஸ் எல்லாருக்குமே நன்றி.